தமிழ்நாடு மாணவர் சங்கம் இந்த போஸ்டர் அடிச்சிருக்கு. தமிழ்நாடு மாணவர் சங்கத்துக்கு இந்த கள்ளக்குறிச்சியில 70 பேர் குடி மது அருந்தி, இந்த தமிழ்நாடு கள்ளச்சாராயத்தை குடிச்சு மது அருந்தி செத்த போது இந்த மாணவருக்கு இது தெரியலையா? மெரினாவில் ரோட் ஷோ நடத்தும் போது மாணவருக்கு இது தெரியலையா? இது யாரோட கையாளு? இது டிஎம்கேட கையாளு. நீங்க ஒட்டுனது பகல்ல ஒட்டி இருக்கணும். சரியான ஆம்பளையா இருந்தா இந்த போஸ்டர் நசரத்பேட்டையில பகல்ல ஒட்டி இருக்கணும். நீங்க ஆண்மையே கிடையாதா? நீங்க கையாளுறா, நீங்க டிஎம்கேட கையாளு. நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா இந்த போஸ்டரை நான் கிழிச்சிருக்கேன். என் வீட்டாண்ட வா, என் வீட்டாண்ட வா. நீ சரியான ஆண்மகனா இருந்தா என் வீட்டாண்ட, நசரத்பேட்டை என் வீடு, என் வீட்டாண்ட வாடா. நான் யாருன்னு காட்டுறேன். எங்க அக்கா, எங்க தங்கச்சிங்க, எங்க அண்ணனுங்க, எங்க குழந்தைங்க செத்து இருக்காங்கடா, 40 பேரு. எங்களுக்கு எவ்வளவு துயரமா இருக்கும், எங்களுக்கு எவ்வளவு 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 மனவேதனையா இருக்கு என் தலைவருக்கு. நீங்க இந்த மாதிரி காரியத்தை பண்றீங்களா? எச்ச நாய்களா, எச்ச நாய்களா, வாங்கடா. உங்களை காரியத்தை பார்க்க போறீங்க. இது நசரத்பேட்டை டிஎம்கேவோட வேலை இது. ஏய், நீங்க ஒழுங்கா கட்சி நடத்துக்கடா, ஒழுங்கா நியாயமா நடத்துங்க கட்சியை. இது மாதிரி தூண்டி விட்டுக்கிட்டு இது மாதிரி வேலை எல்லாம் பார்க்காது. சரியான ஆண்மகனா இருந்தா களத்துல பார்ப்பேன்டா. இது மாதிரி எச்ச வேலை பார்க்காதீங்க. நசரத்பேட்டை டிஎம்கே அத்தனை பேருக்கு சொல்றேன், இது ஒரு எச்சரிக்கை. இந்த போஸ்டர் ஒட்டுறது நீங்க தான்டா. ஊரு உள்ள ஒட்டினா எவன்டா ஒட்டுவான்?